ஓம் நம சிவாயா. நாம் இந்த வீடியோவில் எந்த சப்ஜெக்டை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, குடும்ப உறவுகளில் அண்ணன் தம்பி அல்லது அக்கா தங்கை அல்லது அண்ணன் தங்கை உறவுகளில் மூத்தவர் உயிரோடு இருக்கும்போது இளையவர் இறந்து விடுவதை மூத்தவருடைய ஜாதகத்தில் எப்படி கண்டறிவது? இதற்காக சிஆர்பி மெத்தடை ஃபாலோ பண்ண போகிறோம். சிஆர்பி மெத்தடில் ரெண்டு பார்ட் இருக்குது. ஒன்று கிரக தொடர்புகள், ரெண்டு இளைய சகோதரர் இறப்பதற்கான விதிகள் என்ன. சித்தர்கள் சொன்ன முறையில் கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்குது. அதோடு மட்டும் இல்லாமல் மேலும் ஆறு முறைகளில் கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்குதுன்னு புதுசாக கண்டுபிடிச்சிருக்கேன். அதை பற்றி சுருக்கமாக பார்த்துட்டு இந்த ஜாதகத்தை ஆய்வு செய்யலாம். வதம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வதம் நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து ஏழாவது நட்சத்திரத்திற்கு வதம் நட்சத்திரம்னு பேர். வைநாசிகம் நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். வைநாசிக நட்சத்திரம் அப்படின்னா ஒரு நட்சத்திரத்தில் இருந்து இருபத்தி ரெண்டாவது நட்சத்திரத்திற்கு வைநாசிக நட்சத்திரம்னு பேர். வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். அதுபோல் ஒரு கிரகத்திற்கு மூன்று நட்சத்திரங்கள் இருக்கு. அந்த மூன்று நட்சத்திரங்களில் அமர்ந்துள்ள கிரகங்கள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். மேலும் அந்த மூன்று நட்சத்திரங்களுக்குள் அமர்ந்த கிரகங்களை இடமாற்றி வைத்து பார்க்கலாம். உதாரணத்துக்கு அஸ்வினி, மகம், மூலம் இந்த மூணு நட்சத்திரமும் கேதுவினுடையது. கேதுவினுடைய நட்சத்திரங்களில் ஏதாவது ரெண்டு நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால், உதாரணத்திற்கு மூலம் மகம் ரெண்டையும் எடுத்துக்குவோம். மகம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் மூலம் நட்சத்திரத்தில் ஒரு கிரகமும் இருந்தால் அந்த ரெண்டு கிரகங்களை அந்த ரெண்டு நட்சத்திரங்களுக்குள் மட்டும் இடம் மாற்றி வைத்து பார்க்கலாம். அதாவது மகம் நட்சத்திரத்தில் உள்ள கிரகத்தை மூலம் நட்சத்திரத்திலோ அல்லது மூலம் நட்சத்திரத்தில் உள்ள கிரகத்தை மகம் நட்சத்திரத்திலோ வைத்து பார்க்கலாம். இப்போ அஸ்வினியில் கிரகம் இல்லை அப்படின்னா இந்த நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்களை அஸ்வினிக்கு மாற்றி பார்க்க இயலாது. இது போல் மேலும் ரெண்டு முறையில் கிரகங்கள் தொடர்பு ஏற்படுத்திக்குது. அதை பற்றி டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற லிங்க்கில் சொல்லியிருக்கேன், பாருங்கள். இந்த வீடியோவில் இளைய சகோதரர்கள் இறந்த இரண்டு ஜாதகத்தை எடுத்து ஆய்வு செய்ய போகிறோம். முதல்ல எடுக்கிற ஜாதகம் ஸ்க்ரீனில் பாருங்கள். லக்னம் கன்னி, லக்னத்தில் செவ்வாய் இருக்குது. அஞ்சாம் இடத்துல கேது மாந்தி இருக்குது. பத்தில் சனி இருக்குது. பதினொன்றில் ராகு இருக்குது. பன்னெண்டில் சூரியன், சந்திரன், புதன், குரு, சுக்கிரன் அஞ்சு கிரகங்கள் இருக்குது. இந்த ஜாதகம் முன்னாள் பாரத பிரதமர் மாண்புமிகு ராஜீவ் காந்தி அவர்களுடையது.
அவருடைய சகோதரர், அதாவது இளைய சகோதரர் சஞ்சய் காந்தி இறப்பதற்கு ராஜீவ் காந்தியினுடைய ஜாதகத்தில் என்ன கிரக அமைப்புகள் இருந்துச்சுன்னு பார்க்க போகிறோம். இப்போ தம்பி இறக்குறதுக்கு ரூல் ஆறு இருக்குது. சைடில் தெரிகிற பாக்ஸில் காட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த ஆறு விதிகளும் வந்த காரணத்தினால தான் ராஜீவ்காந்தியுடைய இளைய சகோதரர் சஞ்சய் காந்தி இறந்துட்டார். ரூல் ஒன்று, மூணு எட்டு தொடர்பு. மூணு அப்படின்னா ஜாதகருடைய இளைய சகோதரர், எட்டு என்பது மரணம். கன்னி லக்னம், கன்னி லக்னத்திற்கு மூணாம் வீட்டுக்கு அதிபதி செவ்வாய், எட்டாம் வீட்டிற்கும் அதே செவ்வாய் அதிபதியாக இருக்கிறார். அப்போ மூணு எட்டுக்கு தொடர்பு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்க முடியுது. ரூல் ரெண்டு, மூணு பத்து தொடர்பு. லக்னத்திற்கு மூணாம் வீட்டு அதிபதி செவ்வாய், பத்தாம் வீட்டு அதிபதி புதன், சிம்மத்தில் இருக்கு. புதன் அமர்ந்த நட்சத்திரம் உத்திரம். லக்னத்திற்கு மூணாம் வீட்டு அதிபதி செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் உத்திரம். ஒரே நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும் அல்லது தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். அடுத்தடுத்த வீடாக இருந்தாலும் உடைபட்ட நட்சத்திரம் அப்படிங்கிற விதத்தில் உத்திரத்தில் அமர்ந்த செவ்வாயும் புதனும் தொடர்பு ஏற்படுத்தி கொள்ளும். அதாவது மூணாம் வீட்டு அதிபதியும் பத்தாம் வீட்டு அதிபதியும் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். ரூல் மூணு, மூணு செவ்வாய் தொடர்பு. கன்னி லக்னத்திற்கு மூணாம் வீட்டு அதிபதி செவ்வாய் ஆவதால் மூணாம் வீட்டிற்கு செவ்வாய் தொடர்பு ஏற்பட்டிருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் நாலு, மூணு ராகு தொடர்பு. லக்னத்திற்கு மூணாம் வீட்டு அதிபதி செவ்வாய் லக்னத்திலேயே இருக்கு. கடகத்தில் இருக்கிற ராகு மூணாம் வீட்டு அதிபதியான செவ்வாயை பார்க்கறதால மூணாம் வீட்டுக்கு செவ்வாய் தொடர்பு வந்திருக்குன்னு புரிஞ்சுக்கணும். ரூல் அஞ்சு, மூணு குரு தொடர்பு. நார்மலான மெத்தடில் பார்க்கும்போது செவ்வாய்க்கும் குருவுக்கும் தொடர்பு ஏற்படலை. அதாவது மூணாம் வீட்டு அதிபதி செவ்வாய்க்கும் குருவுக்கும் தொடர்பு ஏற்படலை. சிஆர்பி மெத்தடில் நான் சொன்ன மாதிரி பாருங்க, செவ்வாய் அமர்ந்த நட்சத்திரம் உத்திரம், கேது அமர்ந்த நட்சத்திரம் உத்திராடம். உத்திரம் மற்றும் உத்திராடம் இரண்டுமே சூரியனுடைய நட்சத்திரம். அதனால உத்திரம் நட்சத்திரத்தில் இருக்கிற செவ்வாயை உத்திராடம் நட்சத்திரத்தில் இருக்கிற கேதுவோட இடத்துல வச்சு பார்க்கலாம். அப்போ செவ்வாய் மகரத்திற்கு வந்துடுது. மகரத்திற்கு வந்த செவ்வாய் தனது எட்டாம் பார்வை மூலமாக குருவை பார்க்கறதால மூணாம் வீட்டு அதிபதியான செவ்வாய்க்கு குரு தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் ஆறு, மூணு மாந்தி தொடர்பு. ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் இடமாற்றம் அடைந்த செவ்வாய் மகரத்தில் இருக்கு. ஏற்கனவே மகரத்தில் மாந்தி இருக்கிறதுனால செவ்வாய் மாந்தி தொடர்பு ஏற்பட்டிருக்குன்னு பார்க்க முடியுது. இந்த விதத்தில் சைடில் தெரிகிற இந்த ஆறு விதிகளும் பொருந்தி வந்த காரணத்தினால தான் ராஜீவ்காந்தியினுடைய ஜாதகத்தில் அவருடைய இளைய சகோதரர் சஞ்சய் காந்தி இறந்ததை கண்டறிய முடிகிறது. அதாவது இந்த ஜாதகர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் பிறந்திருக்காரு. அவருக்கு பிறகு சஞ்சய் காந்தி நாற்பத்தி ஆறில் பிறந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறில் பிறக்க போகிற இளைய சகோதரர் இறந்துருவார் அப்படிங்கிற விஷயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கில் பிறந்த ராஜீவ்காந்தியோடைய ஜாதகத்திலேயே இருக்குது. அப்போ ஒருத்தருடைய இறப்பு என்பது அவருடைய ஜாதகத்தில் மட்டுமல்ல, அவருடைய அண்ணன் ஜாதகத்திலையும் வரும். ஏற்கனவே சொன்ன வீடியோக்களில் பார்த்துருப்பீங்க. பெற்றோர் உயிரோடு இருக்கும்போது மகன் இறக்கும் ஜாதகம், அந்த தலைப்பில் இந்திரா காந்தி அம்மையாரோட ஜாதகத்தில் தனது மகன் தனக்கு முன்னரே இறந்து விடுவார் என்பதை ஆய்வு செய்து வீடியோ போட்டிருக்கேன், அதையும் பாருங்கள். இப்போது இரண்டாவது ஜாதகத்தை பாருங்கள். இளைய சகோதரர் இறக்கும் ஜாதகம் இரண்டு. இந்த ஜாதகர் பிறந்திருக்கிறது லக்னம் சிம்மம். லக்னத்தில் சூரியன் செவ்வாய் இருக்குது. அஞ்சாம் இடத்துல குரு, ஆறாம் இடத்துல ராகு, பத்தாம் இடத்துல சந்திரன் சனி, பதினொன்றில் சுக்கிரன், பன்னெண்டில் புதன் கேது மாந்தி, இப்படி கிரகங்கள் இருக்குது. சைடில் தெரிகிற இந்த பாக்ஸில் ஆறு விதிகள் இருக்குது. இந்த ஆறு விதிகளும் இந்த ஜாதகத்தில் எப்படி பொருத்தி வருதுன்னு பாருங்கள். ரூல் ஒன்று, மூணு எட்டு தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு மூணாம் வீட்டுக்கு அதிபதி சுக்கிரன் பதினொன்றாம் இடமான மிதுனத்தில் இருக்குது. மிதுனத்தில் இருக்கிற சுக்கிரனை சிம்ம லக்னத்திற்கு எட்டாம் வீட்டு அதிபதி குரு தனுசுல இருந்து ஏழாம் பார்வை மூலமாக பார்க்குறாரு. மேலும் பதினொன்றில் இருக்கிற சுக்கிரன் ஏழாம் பார்வை மூலமாக குருவை பார்க்குறாரு. அதனால் மூணு எட்டு கனெக்ட் ஆயிருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் ரெண்டு, மூணு பத்து தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு மூணாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் பத்தாம் வீட்டுக்கும் அவரே அதிபதியாக இருக்கிறதுனால மூணு பத்து கனெக்ட் ஆயிருக்குங்கிறது பார்க்க முடியுது. ரூல் மூணு, மூணு செவ்வாய் தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு நாலாம் வீட்டு அதிபதி செவ்வாய் லக்னத்தில் இருக்கு. அதுவும் செவ்வாய் என்ன நட்சத்திர சாரன்னு பாருங்க. செவ்வாய் பூரம் நட்சத்திரத்தில் இருக்கு. பூரம் என்பது சுக்கிரனுடைய நட்சத்திரம், அதாவது சிம்ம லக்னத்திற்கு மூணாம் வீட்டு அதிபதியின் நட்சத்திரம். அதனால மூணாம் வீட்டுக்கு செவ்வாய் தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் நான்கு, மூணு ராகு தொடர்பு. சிம்ம லக்னத்திற்கு மூணாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் பதினொன்றாம் வீட்டில் இருக்கு. ராகு சிம்ம லக்னத்திற்கு ஆறாம் வீட்டில் இருக்கு. இப்போ நார்மலான மெத்தடில் பார்க்கும்போது சுக்கிரனுக்கும் ராகுவுக்கும் தொடர்பு எதுவும் இல்லை. சிஆர்பி மெத்தடில் நான் சொல்லியிருக்கேன், வேதை நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். அப்போது சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் புனர்பூசம், ராகு அமர்ந்த நட்சத்திரம் உத்திராடம். புனர்பூசம் நட்சத்திரமும் உத்திராடம் நட்சத்திரமும் வேதை நட்சத்திரங்கள். அப்போ சுக்கிரனும் ராகுவும் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும்.
அந்த விதத்தில் ரூல் நாலு பொருந்தி வரதை பார்க்க முடியுது. ரூல் அஞ்சு, மூணு குரு தொடர்பு. அதாவது சிம்ம லக்னத்திற்கு மூணாம் வீட்டு அதிபதி சுக்கிரன் மிதுனத்தில் இருக்குது. மிதுனத்தில் இருக்கிற சுக்கிரனை குரு தனது ஏழாம் பார்வை மூலமாக பார்க்கறதுனால மூணாம் வீட்டிற்கு குருவோட தொடர்பு வந்திருக்குன்னு பார்க்க முடியுது. ரூல் ஆறு, மூணு மாந்தி தொடர்பு. சிஆர்பி மெத்தடில் நான் சொன்ன மாதிரி ஒரே நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். அந்த விதத்தில் சிம்ம லக்னத்திற்கு மூணாம் வீட்டதிபதி சுக்கிரன் மிதுனத்தில் இருக்கு. சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் புனர்பூசம். மாந்தி கடகத்தில் இருக்கு. மாந்தி அமர்ந்த நட்சத்திரம் புனர்பூசம். சுக்கிரன் அமர்ந்த நட்சத்திரம் புனர்பூசம், மாந்தி அமர்ந்த நட்சத்திரம் புனர்பூசம். அப்போ ஒரே நட்சத்திரத்தில், அதாவது உடைபட்ட நட்சத்திரத்தில் அமர்ந்த கிரகங்கள் இணையும். அப்போ குருவோட நட்சத்திரமான புனர்பூசத்தில் உள்ள சுக்கிரனும் மாந்தியும் தங்களுக்குள் தொடர்பை ஏற்படுத்தி கொள்ளும். அந்த விதத்தில் சைடில் இருக்கிற இந்த ஆறு விதிகளும் இந்த ஜாதகருக்கு பொருந்தி வந்த காரணத்தினால இவருக்கு அடுத்து பிறந்த குழந்தை இறந்து விட்டது. இது போல இந்த சைடில் இருக்கிற ஆறு விதியும் எந்த ஜாதகத்துக்கு பொருந்தி வருதோ நிச்சயமாக ஜோதிட பலன் எடுக்கும் பொழுது ஜாதகருடைய இளைய சகோதரரோ அல்லது சகோதரியோ எந்த வயசுல வேணாலும் இறப்பாங்க. அதாவது ஒரு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசு வரைக்கும் இந்த பலன் சொல்ல முடியும். அப்போ இந்த முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு வயசுக்குள்ள அப்படிங்கிறது அற்பாயுள் ஜாதகம். மேலும் அந்த ஜாதகருக்கு அற்பாயுள் விதி நிச்சயமாக பொருந்தி வரும். அற்பாயுள் விதிகள் என்ன அப்படின்னு சொல்லி அடுத்த வீடியோவில் சிஆர்பி மெத்தடில் நான் கண்டுபிடிச்சிருக்கிற விதிகளை கொண்டு இரண்டு உண்மையான ஜாதகங்களில் ஆய்வு செய்ய போகிறோம். திருச்சிற்றம்பலம்.